அரசு நடத்துகின்ற மதுபான கடைகள் இங்கு திறந்து அல்லித்துறை பாலத்திலிருந்து அரை கிலோமீட்டர் கூட இருக்காது ஒரு சாராய கடை நம்மளுடைய இபி ஆபீஸ் என்கின்ற இடத்திலே துவங்கப்பட்டு அரசிற்கு கல்லா கட்டி கொண்டிருக்கின்றது. அதில் வியாபாரம் பல மடங்கு பெருகி வருவதன் காரணமாக, சோமரசம்பட்டையில் இருக்கின்ற குடிகாரர்கள் பெருகி வருவதன் காரணமாக, அல்லித்துறை பகுதியில் வாழ்கின்ற குடிகாரர்கள் பெருகி வருவதன் காரணமாக, அதவத்தூர் பகுதியில் குடிகாரர்கள் பெருகி வருவதன் காரணமாக சோமரசம்பட்டை ஆற்றுப்பாலத்தின் அருகில் அரசு கீழிறங்கி குடிகாரர்களின் நலனுக்காக, குடிமக்களின் நலனுக்காக அல்ல, குடிகாரர்களின் நலனுக்காக எஃப் எல் டூ என்கின்ற மணமகிழ் என்கின்ற பெயரிலே ஒரு தனியார் மதுக்கடையை திறந்து உள்ளார்கள் இந்த அரசாங்கம். இங்கே நிற்கின்ற பொதுஜன மக்களே, இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இந்த தமிழகத்தை மாறி மாறி திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான் ஆட்சி செய்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக என்னை பெற்ற தாய்மார்களும் என்னை பெற்ற தந்தைகளும் என் உடன் உடன் பிறந்த சகோதரர்களும் மாறி மாறி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் நம்முடைய வாக்கை செலுத்தி இருக்கின்றோம். செலுத்தி என்ன பயன்? உன்னுடைய அன்றாட உணவு உனக்கு கிடைக்கின்றதா? சரியான வேலை வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்றதா? உன் பிள்ளைகளுக்கு சரியான கல்வி கிடைத்திருக்கின்றதா? ஒரு இலவச மருத்துவ வசதி உங்களுக்கு கிடைத்திருக்கின்றதா? இது எதிலுமே கவனம் செலுத்தாத இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இன்று எஃப் எல் டூ மதுபான ஆலையை, மதுபான கடையை, சாராய கடையை சோமரசம்பட்டை பகுதியில் திறந்துள்ளது. இதை எதிர்க்கும் வகையில்தான் சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களின் ஆணைக்கிணங்க அவர்களின் போர்ப்படை தளபதிகளாக இருக்கின்ற தமிழர் தேசம் கட்சியினுடைய நிர்வாகிகளின் தலைமையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என் அன்பான உறவினர்களே, நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் எங்களோடு சேர்ந்து கொடி பிடிக்க வேண்டாம். நீங்கள் எங்களோடு சேர்ந்து கோஷம் போட வேண்டாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எம்மை போன்ற இளைஞர்களை சீரழித்து வரும் திருட்டு திராவிட கும்பலிடமிருந்து இந்த தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் உங்களுடைய வாக்கை சரியான நபருக்கு செலுத்த வேண்டும்.
இந்த ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியிலே என்னென்ன ஊழல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்னென்ன ஊழல்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர் என்னென்ன ஊழல் செய்து கொண்டிருக்கின்றார், சட்டமன்ற உறுப்பினர் என்னென்ன ஊழல் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பான உறவின் பெருமக்களே, ஏற்கனவே ஒரு மதுக்கடையை திறந்து நம்மளுடைய சகோதரர்களின் குடியை கெடுத்து விட்டார்கள். நம்மளுடைய பெண் பிள்ளைகளின் தாலியை அறுத்து விட்டார்கள் இந்த திருட்டு திராவிட கும்பல். இன்னும் மேலும் ஒரு கடை, இந்த வயலூர் சாலை, வயலூர் சாலை சோமரசம்பேட்டையில் இருந்து புத்தூர் நான்கு வழி சாலை செல்லும் வரை எத்தனை ஒயின் ஷாப் இருக்கு, எத்தனை இருக்கு? மணமகிழ் மன்றம் என்கின்ற பெயரிலே புதிதாக இரண்டு டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்திருக்கின்றார்கள்.